மிகப்பெரிய சர்ச்சையில் சிக்கிய சாம் பிரிட்டோ மீண்டும் சர்ச்சை வளையத்தில் ராகுலின் தோஸ்த்! இறங்கி அடிக்க தயாரான பாஜக. கடந்த பாராளுமன்ற தேர்தல் சமயத்தில் காங்கிரஸ் கட்சியின் அயலக அணித்தலைவர் சாம் பிரிட்டோ தெரிவித்த கருத்து பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. தி ஸ்டேட்ஸ்மேன் என்ற ஆங்கில பத்திரிகைக்கு சாம் பிரிட்டோ அளித்த பேட்டியில், வட இந்திய மக்களை வெள்ளையர்களோடும், மேற்கு இந்தியாவில் வாழ்பவர்களை அரேபியர்களோடும், கிழக்கில் வாழ்பவர்களை சீனர்களோடும், தென்னிந்தியாவில் வாழும் மக்களை ஆப்பிரிக்கர்களோடும் ஒப்பிட்டு பேசினார். சர்ச்சை வெடித்த பின் காங்கிரஸ் மேலிடம் அவரது கருத்தை ஏற்கவில்லை. சாம் பிரிட்டோ அளித்த ஒப்புமைகள் தவறானவை, துரதிருஷ்டவசமானவை, ஏற்றுக்கொள்ள முடியாதவை. காங்கிரஸ் கட்சி இந்த ஒப்புமைகளிலிருந்து தன்னை முற்றிலும் விலக்கிக் கொள்கிறது என்று ஜெயராம் ரமேஷ் கூறினார். பின்னர் அவரது பதவி பறிக்கப்பட்டது. அதன் பின் தேர்தல் முடிந்த பிறகு மீண்டும் அவரது வசமே அப்பதவி சென்றது. மீண்டும் பிரிட்டோவிற்கு அப்பதவியை வழங்கியதன் மூலம் பிரிட்டோவின் கருத்தை தற்போது காங்கிரஸ் ஏற்கிறதா என பலரும் கேள்வி எழுப்பினர். இந்த நிலையில் பிரிட்டோ மீண்டும் அதிர வைக்கும் கருத்தை பதிவு செய்திருக்கிறார். அது சீனாவிற்கு ஆதரவாக இருப்பதால் காங்கிரசின் நம்பகத்தன்மை தற்போது மீண்டும் கேள்விக்குறியாகி இருக்கிறது. தற்போது சாம் பிரிட்டோ கூறியிருப்பதாவது, சீனாவை எதிரியாக பார்ப்பதை இந்தியா நிறுத்த வேண்டும். china மூலம் இந்தியாவிற்கு அச்சுறுத்தல் உள்ளது என கூறுவதை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. america ஒரு எதிரியை வரையறுக்கும் போக்கை கொண்டிருப்பதால் இந்த பிரச்சனை பெரும்பாலும் மிகைப்படுத்தப்படுவதாக நான் எண்ணுகிறேன். அனைத்து நாடுகளும் முட்டிக்கொண்டு நிற்காமல் ஒன்றுபட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. சீன விவகாரத்தில் இந்தியாவின் அணுகுமுறை ஆரம்பத்திலிருந்தே மோதலை தூண்டும் வகையில் இருக்கின்றது. இந்த அணுகுமுறை எதிரிகளை உருவாக்குகிறது. இது நாட்டின் ஆதரவை பெறுகிறது. இந்த மனநிலை மாற வேண்டும் என்று பேசியிருக்கிறார். இதற்கு பல தளங்களிலிருந்து எதிர்ப்பு கிளம்பியிருக்கிறது. பாஜக மூத்த தலைவர் சுதன்ஷு திரிவேதி கூறுகையில், பிரிட்டோவின் இந்த கருத்து இந்திய அடையாளம் மற்றும் இறையாண்மை மீது விழுந்துள்ள மிகப்பெரிய அடி. காங்கிரசார் இதுபோன்ற கருத்துக்களை தெரிவிப்பது புதிதல்ல. ராகுலும் இதே போன்ற கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார் என்றார். அதேபோல் பாஜக தேசிய செய்தி தொடர்பாளர் துஹின் சின்ஹா கூறுகையில், சீன கம்யூனிஸ்ட் கட்சியுடன் இரண்டாயிரத்து எட்டில் காங்கிரஸ் இட்ட ரகசிய உடன்படிக்கைக்கு பின் அவர்கள் சீன துதிபாட துவங்கிவிட்டனர். நம் நாட்டின் நாற்பதாயிரம் சதுர கிலோமீட்டர் பகுதியை சீனாவுக்கு வழங்கியவர்கள் சீனாவால் நமக்கு அச்சுறுத்தல் இல்லை என அவர்கள் கூறுவதில் ஆச்சரியமில்லை என்றார். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.